ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான cake recipe தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், மைதான்னு நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இயற்கையான வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த கேக்கை நம்ம தயார் பண்ணிடலாம். இது 10 நாள் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டே போகாது. நீங்கள் தாராளமாக வெளியிலே வச்சு சாப்பிடலாம். மைதா மாவு, கோதுமை மாவுன்னு எதுவுமே இல்லாமல் இந்த ஹெல்த்தியான கேக் ரெசிப்பியை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இங்கே இந்த மாதிரி அகலமாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் நல்லா தண்ணிகளே இல்லாமல் இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற அளவுகளுக்கு 2 முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி ஹேண்ட் விஸ்கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ஹேண்ட் விஸ்க் இல்லைனாலும் சும்மா கரண்டியை பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த கப்பில் 1 கப் அளவு பொடிச்ச சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த கப் வந்து 250 ml உடைய கப்பு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பொடிச்ச சர்க்கரையை நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பொடிச்சு தான் சர்க்கரையை சேர்க்கணும். நம்ம பொடிக்காமல் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒழுங்காக கரைஞ்சி வராது, கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் தட்டுப்படுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மைதா மாவு, கோதுமை மாவுன்னு எதுவுமே தேவையில்லை. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடான்னு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கேக் கொடுத்து பாருங்கள். இது பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போது இது நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிட்டாச்சு. அடுத்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கிறேன், கடாயை. இதில் 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சோன்னே நான் இன்றைக்கி கொஞ்சம் முந்திரியை இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போது அதே கடாயிலே நான் ரவை சேர்த்துக்க போகிறேன். எந்த கப்பால் நம்ம சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பாலே நம்ம ரவை எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நெய்யில் ஒரு 5 நிமிஷம் அளவு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருந்த மிக்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக ரவைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னா கட்டிகள் ஆயிரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடணும். அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும்.
நம்ம இன்றைக்கி இந்த ரவையை வச்சு தான் கேக் செய்கிறோம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான கேக்கும் கூட. இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வாசனைக்காக கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காயை பொடிச்சு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். நான் இது முற்றிலும் வீடியோக்காக தான் இந்த ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்துக்கிட்டாலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா மூடி போட்டு நம்ம ஊற விடணும். அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் அளவு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணும். ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் நல்லா ரவை வந்து பாலில் ஊறி வரும். இப்போது நல்லா ஊறி வந்தாச்சு பாருங்கள். இப்போது அதே கடாயிலே நல்லா ஒரு 3-4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சோன்னே இப்போ நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். இதை ஊற்றி நல்லா ஒரு மிதமான சூட்டில், ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துடக்கூடாது, நல்லா மிதமான சூட்டில் கட்டிப்படாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா நம்மளுக்கு அல்வா பதம் மாதிரி நல்லா சுருண்டு வரணும். இந்த நெய்யெல்லாம் சேர்ந்து நல்லா சுருண்டு விடணும். கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டோன்னே இந்த மாதிரி ஒரு டின்னில் நெய் தடவி இதை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரி பருப்பு வேணும்னா அழகுக்காக சேர்த்துக்கோங்க. முந்திரி, பாதாம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மேலே ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் எப்போதும் மாதிரி நீங்கள் கேக் பேக் பண்ணுற மாதிரி பேக் பண்ணி எடுக்க வேண்டியதான். நீங்கள் குக்கரில் கீழே மணல் சேர்த்து பேக் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஓவன் இருந்துச்சுன்னா ஓவன்லேயும் பேக் பண்ணிக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு சுவையான கேக் தயாராயாச்சு. இந்த கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதை ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான சுவையில் இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான கேக். இது 10 நாள் ஆனாலும் கெட்டே போகாது. இதில் எந்த கெமிக்கல் பொருளும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இயற்கையான பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அப்படி உங்களுக்கு செய்ய தெரியல, ஒழுங்காக வரலைன்னா நம்ம rava cake சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
நம்ம rava cake, dum adai, brownie எல்லாமே நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டால் ஃப்ரெஷ் பேட்சாக ரெடி பண்ணி நம்ம சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு dum adai வேணும்னாலும் நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதை விட அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் நம்ம எந்த கெமிக்கலும் சேர்க்கறதில்ல. உங்களுக்கு ஹெல்த்தியான கோதுமை brownie, ராகி brownie வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சுவையாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமானது கூட. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம சாப்பிடையில அப்படியே முந்திரியெல்லாம் நம்ம வாயிலே அப்படியே வரும். அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதை நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரியும் குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுத்து விடலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு dum adai ப்ரௌனிலாம் வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.